சார், இப்போ இந்த தேவர் ஜெயந்திக்கு இன்னைக்கு செங்கோட்டையன், டிடிவி தினகரன், ஓபிஎஸ் சேர்ந்து போயிருக்காங்க. போனவங்க அங்க துரோகத்தை வீழ்த்துவதற்காக நாங்க மூணு பேரும் சேர்ந்து தேர்தலை சந்திக்கிறோம் அப்படின்றாங்க.
ஆமாம், இது நாலு வருஷமா சொல்லிட்டு தான் இருக்கிறாங்க.
இப்ப இன்னைக்கு வெளியே பொது வெளியில
இன்னைக்கே சொல்லிட்டு இருக்காங்க. நாலாண்டு காலம் நாலாண்டு காலம் தினம் உங்கள் பத்திரிக்கை தானே வருது, டிவியில் தானே சொல்லிட்டு இருக்கிறீங்க. இதே டிடிவி தானே பேசிக்கிட்டே இருக்காரு, இன்னைக்கே
இன்னைக்கு புதுசா
இபிஎஸ்
பார்த்துட்டு இருக்காரு.
இல்ல இன்னைக்கு புதுசா சசிகலா அம்மா மட்டும் சேர்ந்து
வீழ்த்த மாட்டோம், வீழ்த்தாம விட மாட்டோம்னு சொல்லியிருக்காரு.
சசிகலாமா வரலையே, எனக்கு என்னப்பா எனக்கு கேட்ட அளவுக்கு வரல. நீங்கள் மூணு பேர் தான் வந்தால் சொல்கிறாங்க அப்படின்னு நீங்கள் தான் சொல்கிறீங்க.
இல்ல அவங்க உள்ள உள்ள ஒரு பேச்சுவார்த்தை நடந்துட்டு தான் வெளியே.
அது வெளியில் வந்தால் தானே உண்மை.
இல்ல, அதுதான் டிவியில செய்தியா இருக்கு.
முடிச்சு வந்த அப்புறம் வந்து இபிஎஸ் வீழ்த்தாம விட மாட்டோம்.
நீங்கள் சார் நீங்கள் கற்பனையான கேள்விக்கு என்னால் பதில் சொல்ல முடியாது.
இல்ல இல்ல அங்க பேசிட்டு தான் வெளியே வந்திருக்காங்க.
யார் பேசிட்டு இருந்தாங்க?
அவங்க நினைவிடத்துல மூணு பேரும் உள்ள இருந்து பேசி செய்தியாளர்களை சந்திக்கிறோம்.
உள்ளாய் மூணு பேரும் பேசியிருக்கிறாங்க. அவகிட்ட பேசுனாங்களா? அவகிட்ட பேசுனாங்களா? பேசுனாங்களா? தவறான கேள்வி கேட்க வேண்டாம், உண்மையான கேள்வி கேளுங்க. இப்போ மூணு பேர் செய்தி மூணு பேர் செய்தியாளர் சந்திச்சுங்கிறீங்க, அது சந்திச்சிருக்கிறாங்க.
செய்தியாளர் சந்திக்கும் போது
நான் கேள்விப்பட்டேன், நான் பார்க்கல பார்க்கல மூணு பேர் சந்திச்சிருக்கிறாங்க.
இல்ல அவங்களுக்குள்ள ஆலோசனை நடத்தியிருக்காங்க.
அது ஏற்கனவே போட திட்டம் தானே, இன்னைக்கு நேரத்தே போட்டாங்க. அதிமுகவில் இருக்கின்ற பொழுது குழி பறிச்ச காரணத்துல தான் நாங்கள் வெற்றி வாய்ப்பு இழந்துட்டோம். இப்படிப்பட்ட துரோகிகள் அதிமுகவில் இருந்த காரணத்தினால தான் எங்களை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு ஆட்சிக்கு வர முடியல. புரியுதுங்களா? இப்போ ரெண்டு நாளைக்கு முந்தி என்ன சொன்னார் ஓபிஎஸ்? இவரே அதிமுக கட்சிக்காரர், இவரே ஒருங்கிணைக்கின்றவர். உண்மையான அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை மனசுல இருந்து இந்த வார்த்தை வராது. ரெண்டு நாளைக்கு முந்தி சொன்னார்ல, அண்ணா திமுக ஆட்சிக்கு வரும்னு சொன்னார். இவர் எப்படி போய் ஒன்றாக இணைய முடியும்?
அது
ஆ இதெல்லாம் திமுகவுடைய பி டீமா இருந்து செயல்படுறாங்க.
அது இன்னைக்கு சொல்லியிருக்காரு சார்.
ஓபிஎஸ்
அதிமுக அம்மா உண்மையான அம்மா தொண்டர்கள்லாம் ஒன்றிணையலாட்டினா திமுக வந்துரும் அப்படின்னு தான் சொன்னேன்.
ஒன்றிணையாவிட்டால் அதுக்கு வாய்ப்பு இருக்கு
திமுக வந்துரும் நான் சொல்லல.
எங்க நீங்க தாங்க பத்திரிகையில போட்டீங்க. அப்புறம் உங்க பத்திரிகை செய்தி உங்க பத் சார் அதெல்லாம் நீங்க மாத்தி பேசக்கூடாது.
அவர் சொன்னதாக அவர் சொல்றாரு.
உங்க பத்திரிகை செய்தி நான் வச்சிருக்கிறேன், கையிலேயே எல்லாம் வச்சிருக்கிறேன். பத்திரிகை செய்தி, ஊடக செய்தி, அவர் என்ன பேசினாலும் எங்களுக்கு வந்திருக்கு. அதன் அடிப்படையில் தான் நான் அந்த கருத்தை சொல்றேன்.
சார்.
ஓபிஎஸ் கட்சியிலிருந்து நீக்குனீங்க, செங்கோ செங்கோட்டை நீக்கிறதுக்கு என்ன தயக்கம் இருக்கு?
அதெல்லாம் இன்னைக்கு தயக்கம்லாம் இல்லையே, இனிமேல் தானே இருக்கும்.
இல்ல
ஏற்கனவே நாங்கள் பதவியெல்லாம் அதாவது பாருங்க, அண்ணா திமுகவை பொறுத்த வரைக்கும் யார் துரோகம் செஞ்சாலும் சரி, தலைமைக்கு உடைய கருத்தை அவர்கள் முழுமையாக கடைபிடிக்காவிட்டால் யாராக இருந்தாலும் உரிய நடவடிக்கை எடுக்கப்படும்.
பதவியிலே நீக்கிட்டீங்க,
அந்த நடவடிக்கை எடுத்துக்கிட்டு இருக்கிறோம்.
சார், எடப்பாடி திமுக தான் எதிரி, அண்ணா திமுக எதிரி அல்ல.
அது மட்டும் இல்லை,
எடப்பாடி திமுக தான் எதிரி எங்களுக்கு, அண்ணா திமுக எதிரி அல்ல அப்படின்னு.
எதிரி கிடையாது.
அவர் எப்படி ஒன்றிணைக்கிறாங்க?
நீங்க மட்டும்தான் எதிரி.
எடப்பாடி பழனிசாமி
எப்படி இங்க இருக்க யார் யாரை ஒன்றிணைவுனா யாரு?
மூணு பேர் சந்திச்சிருக்கேன்.
ஒரே நிமிஷம், யாரை ஒன்றிணைவாங்க?
சசிகலா மேடம் மூணு பேர் சந்திச்சிருக்காங்க.
அது சந்திக்கலாம். இப்போ நீ தான் காட்டிருக்கிற, நாங்கள் வேண்டாம்னு சொல்லுவோம். அது அவருடைய விருப்பங்க, அது தனி ஒவ்வொருத்தருடைய விருப்பம். அதை போய் நம்ம ஒருத்தருடைய விருப்பத்தை போய் மாறா நம்ம பேச முடியாது. அது என்ன கருத்து என்ன ஏதுன்னு எங்களுக்கு தெரியாது. சொல்ல புரியுதா? அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை புரிக்க எத்தனை எட்டப்பர்கள் எத்தனை துரோகிகள் வந்தாலும் வீழ்த்த முடியாது. இது எங்கள் பகுதியில் இருக்குது உண்மையான அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். பொன்மனச்செம்மல் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் காலத்திலிருந்து இன்று வரை அணி பிறழாமல் இருக்கின்றவர்கள் இங்கே அமர்ந்திருக்கின்றார்கள்.
இவங்க மூன்று பேரும் ஒன்றிணைந்து வந்தது வந்து அரசியல் வியூகமா பாக்குறீங்களா, இல்ல சும்மா ஒரு நாள் கூட்டம் பண்றாங்க?
அது ஒன்றும் இல்லை, வீணா போனது. அதை பற்றி பேசி என்ன பிரயோஜனம்? வேஸ்ட்டு, பேசுறதே வேஸ்ட்டு. கால நேரம் தான் வீண்.
இல்ல, அதிமுக பலவீனம் அடையாது சார்.
எதுக்கு பலவீனம் ஆகுது? எப்படி பலவீனம் ஆகும்?
இல்ல, கொங்குலையும் ஏற்கனவே சவுத்துல பலவீனமா இருக்கும் போது.
யாரு நீங்க சொல்லலாம் சவுத்தில் பலவீனம் யார் சொன்னது? அதெல்லாம் நீங்களா ஒரு கற்பனை கண்டி பேசாதீங்க. மக்களுடைய மனது தான், மக்கள் தான். ஊடக நண்பர்களும் பத்திரிகை நண்பர்களும் இதே தூவம் போடிட்டே இருக்கிறீங்க.
இல்ல சார், அவங்க சொல்றது வந்து கடந்த கால தேர்தலை வச்சுதான் சொல்றாங்க.
அதிமுக பலவனம். ஆனா சார் அதுக்கு முந்தி பத்தாண்டு திமுக இருந்தப்ப என்ன பண்ணீங்க?
ரிசல்ட்
பத் சார் ரெண்டா ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரைக்கும் அதை பத்தி ஏதாவது பேசுறீங்களா?
சார், அந்த டயத்துலயுமே உள்ளாட்சி தேர்தல் தான் ஒரு இருந்துச்சு.
பத்தாண்டு காலம் பிரதான எதிர்கட்சி கூட வர முடியல திமுக. கருணாநிதி இருக்கும்போது நாங்க அப்படி இல்லை, பிரதான எதிர்கட்சியை வந்து அமர்ந்துக்கிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல எழுபத்தி அஞ்சு இடங்கள் அதிமுக வெற்றி பெற்றிருக்குது. அப்படி இருக்கும்போது வேணுமென்னே திட்டமிட்டு அவ்வளவு ஒரு செய்தி நீங்க பரப்பிட்டு இருக்கிறீங்க.
இல்ல இல்ல இப்ப நீங்க
அதுதான் ஏன் திமுக ரெண்டாயிரத்தி பதினொன்னுல எங்க வந்தது? எத்தனை தேர்தலில் தோல்வி விட்டுறாங்க? அதை பத்தி ஏதாவது ஊடகம் ஏதாவது விவாதிக்கிறீங்களா? பத்திரிகை ஏதாவது போடுறீங்களா? ஆளுங்கட்சியா இருக்கும்போது அதிமுக விமர்சனம், எதிர்கட்சியா இருக்கும்போது அதிமுக விமர்சனம். அதிமுக கட்சியோட கட்சி இல்லைன்னா உங்களுக்கு ஊடகத்துக்கு செய்தி இல்லாம போயிருக்கும்.
சார், இப்ப நீங்க தான் அவங்க குழி பறிச்சதுனால தான் நாங்க போன எலெக்ஷன்ல தோத்து போனோம்னு சொன்னீங்க. இப்ப அவங்களோட இன்னும் ரெண்டு பேர் சேர்றாங்களேங்கிறதான் கேள்வி.
ஆமா ஆமாங்க, அப்படி விழு இருந்திருக்கிறாங்க. அப்படி இருக்காரு தானே.
ஓ, அப்ப.
ஆமாங்க, அப்படி இருக்காரு தானே சொங்காட்டையெல்லாம் அப்படி இருக்காரு தானே நாங்க ஜெயிக்க முடியல. அந்தியூர்ல ஏன் ஜெயிக்க முடியல? அதெல்லாம் அதிமுக கோட்டைங்க, சேவையிலேயே ஜெயிச்சது. அதிமுக இரண்டாக பிரிகின்ற பொழுது மாண்பு அம்மா தலைமையில நாங்கள் சேவல் சின்னத்தில் போட்டியிட்டோம். நான் அப்ப ஜெயிச்சேன். அப்போ அதிமுக சார்பா பெரியசாமி என்ற ஒரு எம்எல்ஏ வெற்றி பெற்றார். தனியா இருக்கும்போது அப்படிப்பட்டதுல ஆயிரத்தி இருபது ஓட்டுல தோத்தோம். ஆக இப்படிப்பட்ட உள்கொட்டு வேலை செய்கிற காரணத்தினாலதான் அதிமுக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு ஆட்சி பிடிக்க முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது. இன்றைக்கு எல்லாம் தெளிவுபடுத்தி விட்டார். பயிர் செழித்து வர வேண்டும், அதில் இருக்கிற களைகளை எடுக்க வேண்டும். களைகள் எடுக்கப்பட்டது, பயிர் செழித்து வளரும், நல்ல விளைச்சல் கொடுக்கும். அதிமுக அடுத்த ஆட்சி அமைக்கும்.
கூடிய விரைவில் செங்கோட்டையன் கட்சியில் நீக்கப்படும் செய்தி வருமா?
சார் நீங்க அதெல்லாம் ஏன் சார் கேட்கல சார்? அதெல்லாம் உட் அதெல்லாம் உட்கட்சி, அதெல்லாம் வரும்.
நீங்க களை எடுக்கப்பட்டது சொல்றீங்க, அதுக்காக வருமா?
எந்த நேரத்தில் எப்படி வருமோ அது வரும். எந்த கேள்வி அந்த கேள்வி இப்படி நீக்க முடியுமா, பண்ண முடியுமா, அதெல்லாம் டைரக்டா கொடுக்க முடியாது. ஒரு கட்சி எப்படி முறையா செயல்படுமோ அது முறையா செயல்படும்.